என் அன்பார்ந்தவர்களே, இந்த எபிசோடில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ஒன்று உயிர், இரண்டாவது படிப்பு, லைஃப் அண்ட் எஜுகேஷன். 40 ஆண்டுகளாக கல்வியாளர் என்ற முறையில் ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பு வேணும், குழந்தைகளுக்கு படிக்க வைக்கணும், பெரியவங்க எதிர்பார்க்குறாங்க, கண்டிப்பாக வேணும். ஆனால் எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும், எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், தொடர்ந்து நம்மளால் கட்ட முடியுமா என்ற ஒரு கேள்வி. ஏதோ ஒரு ஊரில் ஒரு நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்குது, பல பள்ளிக்கூடங்கள் இருக்குது. ஒரு பர்டிகுலர் பள்ளிக்கூடத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், போகிறோம், எவ்வளோ ஃபீஸ் இருக்குன்னு பார்க்குறோம், யோசனை பண்ணுறோம். நம்ம குழந்தையுடைய எதிர்காலம் தான் நம்ம மனசில் இருக்குது. சரி, கடனோ கடனோ வாங்கி சேர்த்துருவோம், சேர்த்துடுறாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் ஏதோ காரணம், ஒருவேளை ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணிடலாம், இல்லை நமக்கு வருமானம் குறைஞ்சிடலாம், இல்லை கொரோனா பீரியட்லாம் பார்க்கும்பொழுது வேலையே போயிடலாம், ஏதோ நம்ம வருவாயை அஃபெக்ட் பண்ணக்கூடிய அளவில் நடந்துடுது. அப்போது ஒரு பக்கம் பள்ளிக்கூடத்தில் ஃபீஸு கட்டுன்பாங்க, ஒரு பக்கம் நம்மளால் முடியாது, என்ன செய்யலாம்? இது ஒரு கேள்வி. நான் இதை எதோட கம்பேர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, லைஃப், நம்ம உயிர், நம்ம வாழ்க்கை. அப்போ என்ன செய்கிறோம், நமக்கு உடம்பு வந்துடுது. முன்னாலெல்லாம் உடம்பு வந்ததுன்னா அவ்வளோ காஸ்ட்லி கிடையாது, ஏதோ டாக்டர்கிட்ட போவோம், ஏதோ மருந்து கொடுப்பாரு, சரியாயிடும். ஆனால் கடந்த 40-50 ஆண்டுகளில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்முடைய வாழ்க்கையுடைய ஸ்டைலே மாறி போச்சு. எக்ஸசைஸ் கிடையாது, நடப்பது கிடையாது, உட்காந்த இடத்துலேயே வேலை, எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு நிறைய பதார்த்தங்கள்லாம் வந்தாச்சு, ஜங்க் ஃபுட் வந்தாச்சு, டாக்ஸிக் ஃபுட்டு வந்தாச்சு. இதன் காரணமாக பலவிதமான நோய்கள் எல்லாம் வந்தாச்சு இல்லையா? முன்னெல்லாம் ஹார்ட் அட்டாக் கேள்விப்பட்டது கிடையாது, சுகர் கேள்விப்பட்டது கிடையாது, ரத்த அழுத்தம் கேள்விப்பட்டது கிடையாது, கிட்னி ப்ராப்ளம் கேள்விப்பட்டது கிடையாது. இதெல்லாம் வந்தாச்சு. அப்போ திடீர்னு ஒருத்தருக்கு உடம்புக்கு வந்துடுச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலை நோக்கி போகிறோம். மறுபடியும் இதே கேள்வி, எந்த ஹாஸ்பிட்டலில் போகலாம், எவ்வளோ ஆகும், நம்மக்கிட்ட பணம் இருக்கா? அது அப்பாவாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், நம்ம குழந்தையாக இருக்கலாம், நமக்கு உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். அந்த ஹாஸ்பிட்டலில் போனால் இவ்வளோ கட்டுன்றாங்க, சேர்த்துடுறோம்.
அதுக்கப்புறம் இதை கட்டு, இந்த எக்ஸ்ரே எடு, இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடு, இந்த சிடி ஸ்கேன் எடு, பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம யோசனை பண்ணுறோம், ஐயா நம்மக்கிட்ட பணம் இல்லையே அப்படின்ட்டு. இந்த கேள்விக்கு என்ன தான் பதில் சொல்லும் பொழுது, ரெண்டு விஷயத்துக்காக நம்ம சம்பாதிச்சாகணும், நம்ம சேவ் பண்ணி ஆகணும். அதுதான் நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்காக சேவ் பண்ணி ஆகணும். இரண்டாவது, நம்ம குழந்தைகளுக்கு படிப்பை கொடுப்பதற்காக சேவ் பண்ணி ஆகணும். சேவிங்னு வரும்பொழுதே இன்கம்னு ஒன்று வந்துடுது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, நமக்கு கூட இருக்கக்கூடிய படிப்பு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்கில்லு, எக்ஸ்பர்டீஸ், அதுக்கு நம்ம உழைத்து தான் ஆக வேண்டும். நம்முடைய திறமையை வளர்த்து கொண்டு தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த ரெண்டு ப்ராப்ளம் வருதா இல்லையா? ஹெல்த் ப்ராப்ளம் வருது, படிப்பு ப்ராப்ளம் வருது. அப்போ போய் பள்ளிக்கூடத்தில் என்னால் முடியாது, எனக்கு கன்செஷன் கொடுங்க, ரெண்டு குழந்தைகளை அனுப்புகிறேன், ஏதான ஒரு குழந்தைக்கு கன்செஷன் கொடுங்க என்று கேட்கும் பொழுது, ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது பெற்றோருடைய நிலைமை நமக்கு தெரியுது. மறுபக்கம் பார்க்கும் பொழுது அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தும் மேனேஜ்மெண்ட்டை பற்றி நம்ம யோசனை பண்ணுறோம். நியாயமான மேனேஜ்மெண்ட் இருந்தால் அதிகமாக ஃபீஸ் வாங்க மாட்டாங்க. நியாயமான ஹாஸ்பிட்டலாக இருந்தால் எதுக்கு தவிர டெஸ்ட்டுன்னு எடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன வழி? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, we have to increase your income, increase the savings, take medical insurance. So என்ன செய்யணும் அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே சீட்டு கட்டுவாங்க. முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தீபாவளி சீட்டு கட்டுவாங்க. ஒரு வீட்டில் 4 குழந்தைகள் இருக்குன்னா தீபாவளி சீட்டு இப்போவே கட்டுவாங்க. ஒரு பொன் குழந்தை பிறந்தாச்சுன்னா ஒரு சீட்டு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குழந்தை வளர்ந்து வளர்ந்து வளர வரும்பொழுது ஏதாவது ஒன்று நம்ம கையில் பணம் கையில் கிடைக்கும். அதே மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து ஆகணும். இன்னைக்கு நம்ம இப்போ நமக்கு கையில் பணம் இல்லை, டிஸ்போசபிள் இன்கம் இல்லை, ஆனாலும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க முடியலன்ற இன்னுமேல் அந்த எக்ஸ்கியூஸே கிடையாது. முன்னாலெல்லாம் என்ன சொல்லுவாங்க, வெளிநாடுகளில் தான் இந்த காஸ்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம நாட்டிலையும் அப்படி ஆயிடுச்சு. ஒரு சாதாரணமாக இன்கம் இருந்தால் கூட எப்படி நம்ம ஒரு வயசு வரும்பொழுது வீடு கட்டணும், அதுக்கு ஒரு இஎம்ஐ எடுத்து வைக்கணும் நம்ம நினைக்கிறோமா இல்லையா? எப்படி ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் பவர் போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு ஒரு இன்வெர்டர் வாங்குறோமா இல்லையா? அதே போன்று medical insurance is important and educational saving for the education is also very very important. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். உயிரை காப்பாற்றிக்கோங்க, படிப்புக்கும் சேமித்து வைங்க. இதுதான் இந்த எபிசோடுடைய சாராம்சம். ஆல் the best. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.